அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் சார் ஏதாவது அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே ஆக்ஷனுடைய அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக எல்லாரும் வந்து சயின்ஸ் கிளாஸ் எடுங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்மளும் அந்த பக்கம் தொடாமே இருந்தோம். ஸோ சயின்ஸ் கிளாஸ் ஒன்று எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல வர திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்காக கவர்மெண்ட் ஹாலிடே விட்டுருப்பாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு ஒன் டே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ வர திங்கட்கிழமை காலையில 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா 10th புக்கோடைய பயாலஜி வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எடுக்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா சயின்ஸ்னாலே நமக்கு தெரியும் 9th 10th இந்த ரெண்டு புக்ல இருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதை தான் எல்லாருமே படிப்பாங்க. நமக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூணு பிரிவுல தான் நம்ம படிப்போம். ஸோ 10th புக்கில் பயாலஜியில் சிலபஸ்ல கவர் ஆகிற அந்த முக்கியமான டேர்ம்ஸை கலெக்ட் பண்ணி ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கிளாஸாக எடுக்கலாம் அப்படின்னு. அதாவது புக்கை வச்சு எடுக்க மாட்டேன். ஸோ புக்கை வச்சு லைன் பை லைன் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி படிக்கக்கூடாது. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 10th புக்கில் இருக்கிற பயாலஜியோட அந்த முக்கியமான டேர்ம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி. சரிங்களா? அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதுல இருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அனலைஸ் பண்ணி அதை ஒரு PDF ready பண்ணி அது ஒரு கண்டென்ட்டாக மேக் பண்ணி ஸோ அதை வச்சு கிளாஸ் எடுக்கிற மாதிரி. ஓகேவா? அதாவது 10th புக்கில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் பயாலஜி சிலபஸ்ல கவர் ஆகிறது. ஸோ அதை எல்லா அதில் முக்கியமானதெல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணி நடத்த போறோம். ஓகேவா? ஸோ வர திங்கட்கிழமை காலையில 10 மணிக்கு லைவா எடுக்க போறோம். ஸோ இது ஒரு நியூஸ். இன்னொன்று என்ன அப்படின்னா, சார் group2க்கு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு தகவலையும் சொல்றேன் என்ன அப்படிங்கிறத. group2க்கு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் நம்மள்ட்ட பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஆனா பேட்ச் என்னங்கிறத சொல்றேன். பேட்ச்ங்கிறது கிளாஸ் மாதிரி இருக்காது, ஃபுல்லாவே கிளாஸ் எடுக்கிற பேட்சா இருக்காது. testbatch அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா டெஸ்ட் பேட்சுக்கும் கொஞ்சம் மேல கிளாஸுக்கும் இல்லாத மாதிரி ஒரு நடுநிலையான ஒரு பேட்ச் மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது testbatch தான், ஆனா அந்த டெஸ்ட் பேட்சே கொஞ்சம் வேற மாதிரி பிரிச்சு வைக்கிறோம். நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது, நிறைய டிஸ்கஷன் இந்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா கிளாஸா எடுக்கிறது நமக்கு இருக்கிற 3 மாசத்துல அந்த prelims உக்கான சிலபஸை கவர் பண்றது ரொம்ப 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 டைம் இல்லாத ஒரு விஷயம். இன்னொன்னு, அப்படி டெய்லியும் கிளாஸ் எடுத்தாலும் அது நான் ஒரு ஆளா டெய்லியும் கிளாஸ் எடுக்கணும், அதுவும் பாசிபிள் கிடையாது. அப்படி கிளாஸ் எடுத்தாலும் கிளாஸ் மட்டும் எடுத்துட்டு ப்ராக்டிஸ் சுத்தமா இல்லாம போயிடும். அந்த 3 மாசத்துல நம்ம எதுக்கு கிளாஸ் எடுத்தோங்கிற அந்த பயனே இல்லாம போயிடும். ஸோ அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ அதனால கண்டிப்பா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். அதாவது testbatch தான், ஆனா அதுவே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதாவது அதுவே கிளாஸ் மாதிரி ஒரு கண்டென்ட்டா மேக் பண்றோம். முக்கியமானதெல்லாம் எக்ஸ்பிளனேஷன், டிஸ்கஷன், நிறைய வேர் டு ஸ்டடி, பிரிச்சு பிரிச்சு டெஸ்ட் வைக்கிற மாதிரி, தமிழ் அதெல்லாம் வந்து செய்யுள் தனியா, அந்த மாதிரி நிறைய பிளான் இருக்கு. அதை நான் டீட்டெயில் பிடிஎஃப்ல சொல்லும் போது சொல்றேன். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் சார் பேட்ச் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துச்சு. அதுக்கான டீட்டெயில் அனௌன்ஸ்மெண்ட், அதுக்கான பேமெண்ட், இது எல்லாத்தையுமே இன்னும் ஒரு வாரத்துல சொல்றேன். சரிங்களா? ஏன்னா நான் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி பண்ணா நான் சொல்ல போறேன், நான் சொல்லாம இருக்கிறதுல ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஒரு கால்ஃபர் வந்துட்டு அப்படிங்கிறனால உடனே டக்குன்னு ஒரு பேட்ச் அப்படின்லாம் நமக்கு சொல்றதுல விருப்பம் இல்லை. நம்ம ஒரு டீட்டெயில் வந்திருக்கு, ஒரு கால்ஃபர் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முதல்ல நாங்கள் ரெடி ஆகணும். அதுக்கு ரெடி ஆகி அதுக்கு ஒரு பிளான் எடுத்து இந்த 3 மாசத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் சார். அப்போ வந்து 3 மாசம் சார் சீக்கிரமா போடுங்க டைம் பார்த்தேன்னா அப்படிலாம் இல்லை. நம்ம திட்டமிடல் சரியாக இருக்கும் பட்சத்துல அந்த டைம் அப்படிங்கறத நம்ம கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம்.
ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல பேட்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். டேட்டு எல்லாத்தையும் சொல்றேன். ஆனால் கண்டிப்பா July first week batch start பண்றோம். testbatch. டெஸ்ட் பேட்ச்னா testbatch மாதிரி இல்லாம அதை விட கொஞ்சம் அதிகமா தெரியும். அந்த டீடைல் பிடிஎஃப், அதுக்கான டீடைல் வீடியோ போடும்போது உங்களுக்கு எல்லா விளக்கமும் புரியும். அதை ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த பேட்ச் சம்பந்தப்பட்ட டீடைல் நான் சொல்றேன், சரிங்களா? ஆனால் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? இது ஜூன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, ஜூலைல ஸ்டார்ட் ஆகும். அந்த டேட் எல்லாமே நான் சொல்றேன், ஓகேவா? ஸோ இது தனியாக ஒரு வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா அந்த கிளாரிஃபிகேஷன் தான். நிறைய பேர் அது ஒரு தகவல் கேட்டீங்க, ஸோ அதுக்காக தான். ஸோ நம்ம வர திங்கக்கிழமை மணிக்கு காலையில 10 மணிக்கு 10th புக்குடைய கம்ப்ளீட் பயாலஜியுடைய டேர்ம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரே கிளாஸ்ல நம்ம ஒன் டே ஆக்ஷன்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப நாள் எல்லாரும் சயின்ஸ் கிளாஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. சயின்ஸையும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லித்தரேன். அந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த 2 நாள் அதுக்கான வேலை தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் நான் அது ரொம்ப எளிமையா சயின்ஸை எக்ஸாம்ஸ்ல கேட்குற மாதிரி உங்களுக்கும் புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன், ஓகேவா? அதே மாதிரி நிறைய group2 முடிஞ்சு group2 வரப்போகுது, prelims mains ரெண்டுமே எப்படி சார் படிக்கிறது, அது இது நிறைய டவுட்ல ரொம்ப குழப்பத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க நிறைய கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கமெண்ட்ஸ்லாம் நான் படிப்பேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்கிறனால நம்மளால ரிப்ளை பண்ண முடிய மாட்டேங்குது. பட் ஆனால் நான் படிப்பேன், கமெண்ட்ஸ்லாம் நான் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களுடைய நிறைய குழப்பங்களுக்கு வந்து ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் நான் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ப்ரிலிம்ஸும் mains உம் ஒரே டைம்ல படிக்கலாமா, இல்லை mains தனியாக படிக்கணுமா, இது மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குல்ல. தயவு செஞ்சு இதே மாதிரி குழப்பங்கள்ல நீங்க நீடிச்சு நாட்களை விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கும் படிச்சதை ப்ராக்டிஸ் பண்றதுக்குமான டைம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் prelims ஐ படிங்க, prelims ஐ mains உக்கு ஏற்ற மாதிரி படிங்க. இதை நான் என்னன்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ பாலிட்டி படிக்கிறீங்கன்னா பாலிட்டியில பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு டாபிக் இருக்கா, அதே டாபிக் mains லயும் உண்டு. அப்ப prelims ல அந்த டாபிக்கை படிக்கும் போதே நீங்க mains உக்கு படிக்கிறதுனா நீங்க ஒன்றும் தனியாலாம் நீங்க நினைக்கிற மாதிரி mains உக்குன்னு தனியா ஒரு புக் இருக்கு, mains உக்குன்னு தனியா ஒரு டாபிக்கே படிக்கணுமானா அப்படிலாம் கிடையாது. ஒரு டாபிக் prelims லயும் கவர் ஆகுது, mains லயும் அதே டாபிக் கவர் ஆகுதுங்கிற டாபிக்கை நோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டாபிக்கை prelims உக்கு படிக்கும் போதே தெளிவா படிங்க. கூடுதலாக சில தகவல்கள் mains உக்கு ஏற்ற மாதிரி நீங்க படிச்சால் போதுமானது. மற்றபடி mains உக்குன்னு தனியா படிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாது. mains உங்கிறது ரிட்டன் ஸ்ட்ராட்டஜி, அதாவது நீங்க எழுதுறது தான் ஸ்ட்ராட்டஜி. நீங்க படிக்கிறதுங்கிறது உங்க சோர்ஸ் தெரிஞ்சுக்கிறது. நீங்க prelims ல படிக்கும் போதே அந்த சோர்ஸை நீங்க எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்றேன், prelims படிக்கும் போதே நீங்க mains படிக்கிறதுனா அப்படி ஒன்றும் தனியா படிக்கிறது கிடையாது. ரெண்டுத்துலயுமே காமனா வர்ற கண்டென்ட்டை சூஸ் பண்ணி prelims ல படிக்கும் போது கூடுதலான தகவல்களை நோட் பண்ணி படிக்க போறீங்க, அவ்வளவுதான். அப்படி படிக்கும் போது இப்போதைக்கு அது prelims உக்கு போதும். நீங்க mains உக்கு மூவ் ஆன் ஆகும்போது prelims முடிச்சுட்டு mains போகும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய ரிட்டன் பிராக்டிஸ், அதாவது நீங்க எழுதுவீங்கல்ல, நீங்க எழுதுறது தான் உங்களோட mains உடைய வெற்றியை தீர்மானிக்கும். உண்மை அதுதான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கண்டென்ட் தெரிஞ்சிருக்குங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. நீங்க அதை எப்படி எழுதுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க எப்படி கன்வே பண்றீங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த பேப்பரை எவ்வளவு நேரத்துல கம்ப்ளீட் பண்றீங்க, ஏன்னா mains னாலே பேப்பரை கம்ப்ளீட் பண்ணணும். group2 mains உக்கு நீங்க எழுதணும், group2 ஏ mains உக்கு நீங்க அப்ஜெக்டிவ் தான் இருக்கு. ஸோ பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போதைக்கு prelims mains னு போட்டு குழப்பத்துல இருக்காதீங்க, நாட்கள் போயிடும். நீங்க இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நிறைய பேர் கமெண்ட்ல நான் பார்த்த ஒரு விஷயம், நான் group4 எழுதிட்டு வரும்போது நான் OMR mistake பண்ணியிருக்கேன் சார், எனக்கு மார்க் போயிடும் போல, நான் வந்து சரியா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணல அப்படின்னீங்கன்னா, group4க்கு முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட, நீங்க படிக்கிறதை விட உங்களுடைய பயிற்சி தான் நீங்க வெற்றியா இல்லை உங்களுடைய வெற்றி எவ்வளவு தூரம் தள்ளி போக போகுதுங்கிறத முடிவு பண்ணுங்கிறத நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஆனா அது யாருமே பெருசா காதுல வாங்க மாட்டீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி புக்கை எடுத்து படிக்கிறதுனால மட்டும் இங்க யாரும் பாஸ் ஆக மாட்டாங்க. நான் உங்களுக்கு தெளிவா ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேன். ஒரு இன்ஸ்டிடியூட்டோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல போய் ஒருத்தவங்க உட்காந்து படிக்கிறாங்க. ஒரு 100 பேரோ 200 பேரோ 500 1000மோ எவ்வளவு பேர் வேணாலும் உட்காந்து படிக்கட்டும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு 100 பேர் ஒரு இடத்துல படிக்கிறாங்கன்னு வச்சுங்க. இவங்க ஒரு இன்ஸ்டிடியூட்டோ ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து படிக்கிறாங்க, சரிங்களா? அப்படியே இன்னொரு 100 பேர் எங்கேயுமே போகாம வீட்லயே உட்காந்து படிக்கிறாங்க, சரிங்களா? சோ இந்த பக்கம் 100 பேர், அந்த பக்கம் 100 பேர் உட்காந்து படிக்கிறாங்க. இப்போ இந்த 100 பேர்ல முழுமையாக ஒரு ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூட் இல்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 ஃப்ரீயா ஒரு இடத்துல சொல்லி தராங்க, இல்ல ஒரு இன்ஸ்டிடியூட் இல்ல ஒரு ஆலமரத்தடியில ஏதோ ஒரு இடத்துல போய் வெளியில போய் உட்காந்து படிக்கிறாங்கல்ல, வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்கல்ல படிக்க, அந்த கான்செப்டை சொல்றேன். அது இன்ஸ்டியூட்டா இருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாரும் சேர்ந்து பார்க்ல உட்காந்துலாம் படிப்பாங்கல்ல. ஸோ எல்லாரையும் நான் சேர்த்தா சொல்றேன். ஒரு 100 பேர் வெளியில போய் உட்காந்து அந்த மாதிரி 100 பேர் உட்காந்து படிக்கிறாங்க. இன்னொரு 100 பேர் எங்கேயுமே போல, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஏதோ ஒரு அவங்களுடைய சூழ்நிலைக்காக அவங்க வெளில போக முடியல, வீட்டுல இருந்தே படிக்கிறாங்க, வேலை பார்த்துக்கிட்டோ இல்லை ஏதோ ஒன்று படிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த 200ல ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முழுமையாக இந்த 100 பேருமே கிளியர் பண்ணிப்பாங்களா? கிடையாது. இந்த 100 பேர்ல ஒரு 20 பேர் 30 பேர் இல்ல 50 பேர் கூட வச்சுங்க. அதே மாதிரி இந்த 100 பேர் இருக்காங்கல்ல, அதுலயும் முழுமையாக 100 பேரும் கிளியர் பண்ணிடுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அதுலயும் ஒரு 50 பேர் 40 பேர். அப்ப முழுமையாக கிளியர் பண்ண மாட்டாங்களா? அதுக்கு என்ன காரணம்ங்கிறது நான் சொல்றேன். ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா இதுல 40 பேர், இதுல ஒரு 40 பேர் கிளியர் பண்றாங்கன்னா இந்த 40 பேர் கிளியர் பண்ணதுக்கு இப்போ ஒரு ஏதோ ஒரு வெளியில போய் ஒரு இடத்துல உட்காந்து படிச்சாங்கல்ல, அந்த இடம் காரணம் பெருசா கிடையாது. அதாவது நீங்க போய் வெளியில ஒரு இடத்துல போய் நான் இங்க படிச்சா பாஸ் பண்ணிடுவேன், அங்க படிச்சா பாஸ் பண்ணிடுவேன், இந்த இடத்துல உட்காந்து நான் படிச்சு பாஸ் பண்ணிடுவேன் நீங்க நினைக்கிறது எல்லாமே ஒரு 5% தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 90%, அதாவது 95 நான் 10% விட்டுறேன், 90% இவங்கெல்லாம் கிளியர் பண்ணதுக்கு என்ன காரணமா இருக்கும்னா அவங்களுடைய தனிப்பட்ட will power, அதாவது அவங்களுடைய சூழ்நிலையை அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை தாண்டி அவங்க எப்படி படிச்சாங்க, ஒருத்தவங்க சொல்லி கொடுத்ததை எப்படி அவங்க அப்ளை பண்ணாங்க, எப்படி OMR பிராக்டிஸை முன்னாடியே பண்ணி பார்த்துட்டாங்க, எப்படி testbatch ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற அவங்க தனிப்பட்ட முறையில அப்ளை பண்ண இந்த ஸ்ட்ராட்டஜில தான் அவங்க கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்களோட வெற்றி என்பது நம்ம நினைக்கிற மாதிரி இன்னொருத்தங்களால முழுமையாக கிடைக்காது. அந்த இன்னொருத்தங்கன்னு சொல்றது எப்படி வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? யார் சொல்லி கொடுக்கறதா வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு அது 10% தான். இப்ப நீங்க என்கிட்ட ஒரு பேட்ச்ல இருக்கீங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்க கிளியர் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு நான்லாம் காரணமே கிடையாது. அதுக்கு என்னோட பர்சன்டேஜ் வெறும் ஒரு 10% எனக்கு கிரெடிட்ஸ் கொடுத்தாலும் அது பெரிய விஷயம், அதுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா ஏன்னா இப்ப நான் ஒரு பஞ்சாயத்து ராஜ் வந்து ஒரு வருஷத்துல நடத்தப்பட்டுச்சு நான் சொல்றேன் அப்படின்னா அது இந்த வீடியோ பாக்குற 1 லட்சம் பேர் பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு ஆன்சரா பண்ணும்போது அப்ளை பண்ணும்போது அதுல வந்து பாதி பேர் தப்பா ஆன்சர் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? ஏன்னா அவங்க மைண்ட்ல கேட்டதை திரும்ப ரிப்பீட் பண்ணி அவங்க மைண்ட்ல ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. அதை எப்படி எழுதணும்னு எழுதி பார்த்து அதை வந்து மெமரி பண்ணி வைக்க மாட்டாங்க, ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க, கண்டென்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்ற விஷயம் அதுக்கப்புறம் நீங்க அதை எப்படி ப்ராசஸ் பண்றீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி அது கன்ஃபர்மேஷன் ஆகுது. ஸோ நீங்க எங்க படிச்சாலும் சரி, நீங்க எந்த வீட்டை விட்டு வெளில போய் நீங்க எந்த இடத்துல உட்காந்து படிச்சாலும், இல்ல வீட்டுல உட்காந்து வேலைக்கு போய் என்ன வேணாலும் படிக்கலாம். ஆனா ஏன் அதுல முழுமையாக எல்லாருமே அதை கிளியர் பண்ண மாட்டாங்க? இன்னும் சொல்ல போனா இப்ப நான் இந்த இடத்துல நிக்கிறேன், இந்த இடத்துல நின்று ஒரு கண்டென்ட்டை சொல்லித்தரேன், அதை வந்து ஒரு 100 பேர் உட்காந்து கேட்குறீங்க. ஆனா அது ஒரு டெஸ்டா வைக்கும் போது 100 பேருமே ஏன் ஆன்சர் பண்ண மாட்டீங்க? ஏன் பண்ண மாட்டாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா நான் சொல்லிட்டேன், ஆனா அந்த 100 பேருமே தனிப்பட்ட முறையில அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறத பொறுத்து தான் அந்த கொஸ்டினுக்கான பதில் அவங்க கிட்ட கிடைக்கும். அப்போ சொல்றதுங்கிறது என்னோட 5% தான், அது எனக்கு அந்த கிரெடிட்ஸ் அவ்வளவுதான். பேலன்ஸ் ஒரு 95% அது உங்களுக்கு தான். நீங்க தான் அந்த ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். ஸோ ஒருத்தவங்க சக்சஸ் அப்படிங்கிறது இந்த எக்ஸாமை கிளியர் பண்றதுங்கிறது வெறும் படிக்கிறது மட்டுமே கிடையாது. நீங்க எந்த இடத்துல வேணாலும் போய் படிக்கலாம். ஆனா அவங்க சொன்னதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, நீங்க எப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கிற உங்களுடைய தனிப்பட்ட பவர் தான் அதை கிளியர் பண்ண வைக்கும். அது வேற யாருக்குமே காரணம் கிடையாது, நீங்க மட்டும்தான் அதுக்கு காரணம். அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான், சரிங்களா? இப்போ வந்து கிளியர் பண்ணாம பேலன்ஸ் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் விட்டுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு புக்கை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு OMR practice பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரிஜினலா டெஸ்ட் எழுத போகும்போது அங்க உட்கார்றாங்கல்ல, அங்க போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும் போது நம்ம எப்படி இருப்போம், அதை நம்ம இப்பவே பயிற்சி எடுத்துக்கணுங்கிற பயிற்சி எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை இங்க விட்டுறாங்க. வெறும் படிக்கிறது படிக்கிறதுன்னு அண்டர்லைன் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கிறது, கண்டென்ட்டோ மனப்பாடமோ ஏதோ ஒண்ணு, ஆனா படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை ப்ராசஸ் பண்ணி பார்க்க மாட்டாங்க. அதாவது நீங்க படிச்சதை ப்ராசஸ் பண்ணி பார்க்கணும். என்ன ப்ராசஸ், அதை எக்ஸாம்ல கேட்டா நீங்க எப்படி எழுதுறீங்க, எவ்வளவு டைம்ல எழுதுறீங்க, அதாவது டைம் மேனேஜ்மெண்ட், OMR mistake பண்ணாம இருக்கிறது, இது எல்லாத்தையும் ப்ராசஸ்ன்னு சொல்றேன். அப்ப இந்த ப்ராசஸை நீங்க பண்ணி பார்க்காம வெறும் படிக்கிறதுலையும் கேட்கறதுலையும் மட்டுமே கவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ப்ராசஸை நீங்க பண்ணாததுனாலதான் அது கரெக்டான இடத்துக்கு உங்களுக்கு கொண்டு போக மாட்டேங்குது, சரிங்களா? ஸோ அதனால தயவு செஞ்சு உங்களுடைய வெற்றி என்பது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இன்னொருத்தங்களால அதை யார் வேணாலும் சொல்லி கொடுத்துட முடியும், சொல்லி கொடுத்து உங்களை புரிஞ்சுக்கவும் முடியும். அதை எப்படி நீங்க அடுத்து ப்ராசஸ் பண்ணி அடுத்து எக்ஸாமுக்கு அதை நீங்க எடுத்துட்டு போக போறீங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இந்த group2 அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. OMRல டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்க இங்கெல்லாம் ஏதாவது டெஸ்ட் பேட்ச்ல ஒரு டெஸ்ட்லாம் எழுதுறீங்களா ஏதோ ஒரு இடத்துல, அந்த டெஸ்ட் எல்லாம் 3 மணி நேரம் நீங்க எழுதுனதா வரலாறே இருக்காது. ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிருவீங்க, இல்ல 2.5 மணி நேரத்துல முடிச்சிருவீங்க. ஆனா அங்க போய் கவர்மெண்ட் எக்ஸாம்ல எழுதும் போது 3 மணி நேரம் உங்களால டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, பத்த மாட்டேங்குது. இது எதனால நீங்க வச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா ஒரு டெஸ்ட்டை ஒரு ஒரிஜினல் டெஸ்ட் மாதிரி நீங்க வந்து உங்க மைண்ட்ல நினைச்சு அதை கரெக்டா அக்கறையா அந்த டெஸ்ட்டை நீங்க பிளான் பண்ண மாட்டீங்க. இது என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு என்ன மீன் பண்றேன் அப்படின்னா, ஒரு டெஸ்ட்டுக்குன்னு ஒரு கொஸ்டின் கிடைச்சுன்னா டக்கு டக்குன்னு ரொம்ப சிம்பிளா நீங்க பாட்டு ஆன்சர் பண்ணுவீங்க. ஒரு கொஸ்டினை பார்த்துட்டு அந்த கொஸ்டினை படிச்சதுக்கு அப்புறம் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வேற ஏதாவது இருக்கா அந்த கொஸ்டினை பத்தி நம்ம படிச்சிருக்கோமான்னு ரீகால் பண்ணி பார்த்துட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போகணும். இப்படி நீங்க எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த 3 மணி நேரம் கரெக்டா முடிஞ்சிடும். அப்ப அந்த 3 மணி நேரத்துல டெஸ்ட் எழுதிருப்பீங்க, நிறைய விஷயத்தை ரீகால் பண்ணிருப்பீங்க. சோ இதெல்லாம் இங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா அங்க போகும்போது அந்த 3 மணி நேரங்கிறது உங்களுக்கு சாதாரணமா தெரியும், சரிங்களா? ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. சோ இது மாதிரி நிறைய விஷயங்களை இங்க இருக்கும் போது நீங்க பயிற்சி எடுத்துக்கிறது தான் அங்க வரும். நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க நான் நல்லா படிச்சேன் சார், ஆனா அங்க போய் உட்கார்ந்துருக்கும் போது OMR mistake பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதுனால இங்க யாரும் எதுவுமே உங்களுக்கு பண்ண மாட்டாங்க.
சரிங்களா? நீங்க சொல்றது யாரும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டா என்ன சொல்லுவாங்க, அப்படியா விடுப்பா அடுத்த டைம் பாத்துக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க. அவங்களால என்ன பண்ண முடியும்? யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப நீங்க பல வருஷம் பல மாசம் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிச்சது வெறும் ஒரு சின்ன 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 பிராக்டிஸ் பண்ணாததுனால நீங்க அந்த இடத்துல எக்ஸாம்ல அதை விட்டுட்டு வந்துடுறீங்க. அப்ப இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க காரணங்கள் சொல்ல நீங்க இருப்பீங்க, அதை கேட்கறதுக்கு உங்க பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு எந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு படிச்சதை ப்ராசஸ் பண்றதுக்கு ஆர்வம் காட்டுங்க. ப்ராசஸ் மீன் அதை நிறைய OMR test, time management, மொபைல்ல டைமர் வச்சு டெஸ்ட் எழுதுங்க. இது எல்லாத்தையும் பண்ணுனீங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம்ல போய் உட்காரும் போது உங்களுக்கு டைம் கரெக்டா இருக்கும். சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு நிறைய தப்புகளை பண்ணாதீங்க, எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஐடியா நான் சொல்றேன். இது யாருக்காவது வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ group4 முடிஞ்சு போச்சு. group4ல எவ்வளோ சார் கட் ஆஃப், எப்போ சார் ரிசல்ட் வரும், இதெல்லாம் வந்தாலும் வரலனாலும் என்ன நடந்தாலும் நடக்கலனாலும் அது இனிமேல் எதுவும் மாற போறது இல்லை. அது எழுதிட்டீங்க, அது முடிஞ்சிருச்சு. ஸோ தயவு செஞ்சு ஒரு ப்ரெசன்ட் லைஃபையும் ஃபியூச்சர் லைஃபையும் பத்தி கவலைப்படுங்க. சரிங்களா? ஏன்னா ப்ரெசன்ட் லைஃப்ல நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களோட ஃபியூச்சரா மாறும். ஆனா பாஸ்ட் லைஃப்ல நீங்க பண்றதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உங்க ப்ரெசன்ட்டும் வீணா போயிடும், ப்ரெசன்ட் வீணா போறதுனால உங்க ஃபியூச்சரும் வீணா போயிடும். தயவு செஞ்சு பாஸ்ட் லைஃபை பத்தி யோசிக்கிறதையும் விட்டுருங்க, அதை பத்தி பேசுறதையும் விட்டுருங்க. ஏன்னா நீங்க அதை பேசுறதுனால எதுவுமே மாற போறது இல்லைங்கிறது உங்க மனசுக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சிருந்தா நீங்க ஏன் திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஆறுதல். யாராவது ஒருத்தங்க வந்து நீங்க எடுத்துல மார்க்குக்கு கிடைச்சிரும்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம போறோம். பட் ஆனா அப்படி சொல்றதுனால அது மாறுமா இல்ல மாறாதா? எதுவுமே கிடையாது. ரிசல்ட் வர்ற அன்னைக்கு அவங்க என்ன ரிலீஸ் பண்றாங்களோ அதுதான் உண்மை. அந்த ஃபேக்ட்ல என்ன இருக்க போதோ அது நமக்கு போதும். சரிங்களா? இப்போதைக்கு அடுத்தது இருக்கக்கூடிய group2 எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ prelims ஐ படிக்கும் போதே mains உக்கு கொஞ்சம் கூடுதலாக கண்டென்ட் வரும்போது கூடுதலாக படிங்க, அது போதுமானது. ஸோ திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க புக்கு ஃபுல்லா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுனால எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்படி பார்த்தா இங்கெல்லாம் ஒரு 2-3 வருஷமா படிக்கிறாங்களா, அட்டம் ஒரு அட்டம் 2 அட்டம் விட்டு வேற 2-3 மார்க்கை ஒரு 5 மார்க்கை விட்டுட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாம் போய் கேளுங்க, அவங்கெல்லாம் புக்கே நான் கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படிம்பாங்க. அப்புறம் ஏன் அவங்களால கிளியர் பண்ண முடியல? ஏன்னா புக்கை ஃபுல்லா படிச்சு முடிக்கிறவங்களால கிளியர் பண்ண முடியாது. நமக்கு எது தேவையோ அதை கரெக்டா படிக்கணும். அப்படியே புக்கு ஃபுல்லா படிச்சா கூட அதை நல்லா ப்ராசஸ் பண்ணணும், கரெக்டா டெஸ்ட் எழுதணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம படிச்சதை ரீகால் பண்ணணும், நம்ம படிச்சதை எப்படி படிச்சிருக்கோங்கிறத இன்னொருத்தவங்க சொல்லி தரணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணுங்க. அந்த ப்ராசஸ் கண்டிப்பா உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற அந்த நாள்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். அதாவது இந்த கல்வியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து அது ஒரு பெரிய மேட்சுக்கு உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? உண்மையை சொல்ல போனா மனிதனால் உருவாக்கப்பட்டதல்ல கல்வி, மனிதனை மனிதனாக உருவாக்கியதே கல்விதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, இது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த டைலாக்கை நான் சொல்றேன், எனக்கு தோணுது அப்படி. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதன் தான் இப்போ வந்து கல்வியெல்லாம் உருவாக்குறாங்க, ஒருத்தவங்க வந்து சொல்லி தர அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது கல்விதான் மனிதனை மனிதனாக உருவாக்கியது, சரிங்களா? இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, நாகரிக வளர்ச்சின்னு ஒன்று உருவானுச்சு. நம்ம எல்லாரும் சிந்து சமவெளி நாகரிகம், இந்த நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம்லாம் நாகரிகம் உருவானதை தான் நம்மளோட உலகம் தோன்றிய காலமாகவே நம்மளாம் பார்க்க ஆரம்பிச்சோம். அப்ப நாகரிகம்னால என்ன அர்த்தம்? ஒரு ப்ராப்பரான ஒரு லைஃப் வாழ்ந்தது. அதாவது வந்து கால்வாய்கள் கரெக்டா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சுகாதாரமாக வாழ்ந்தது, அதுக்கப்புறம் அவங்களுடைய உடைகள், அவங்க வந்து அவங்களுடைய தலைமுடிகளை வந்து அவங்க சீவிக்கிட்டதோ, ஸோ இதெல்லாம் சொல்றோம். இதெல்லாம் வந்து ப்ராப்பரா அவங்க வாழ்ந்த லைஃப்பை நம்ம வந்து நாகரிக வளர்ச்சின்னு சொல்றோம். அப்போ அது எப்படி மாறி இருக்கும்? அப்ப அதுக்கு முன்னாடி நாகரிகம் இல்லாம அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை நாகரிகத்தோட வாழ்ந்ததுனால அதை நாகரிக வாழ்க்கைன்னு சொல்றாங்க. அது எப்படி மாறி இருக்கும்? ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும், இல்ல யாராவது ஒருத்தங்க அதை சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி தலைமுடி இப்படி கலர்ச்சிலாம் இருக்குல்ல, அதை சீவிக்க அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும், மேல உடை போட்டுக்க அது நல்லா இருக்கும், சுகாதாரமா இருக்கணும், அந்த இதெல்லாம் கழிவுகள்லாம் கரெக்டா நம்ம ப்ராப்பரா ஒதுக்கிடணும், அப்பதான் நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கல்ல. அப்ப அது எஜுகேட், அது ஒருத்தங்க எஜுகேட் பண்ணி தான் அந்த விஷயம்லாம் மாறி இருக்கு. அப்ப உலகம் நாகரிகமாக மாறியதே இப்ப நம்மளாம் இப்படி இருக்கோம்ல, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒருத்தங்க எஜுகேட் பண்ணி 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 அது மாறி இருக்கும், சரிங்களா? அப்படி மாறிதான் இப்ப நம்ம எல்லாருமே இப்படி இருந்துட்டு இருக்கோம். அப்ப அது எப்படி, அதுக்கு பேர் என்ன? கல்வி. கல்வினா புத்தகத்தை எடுத்து படிக்கிறது மட்டும் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், படிக்கிறதுங்கிறதே நான் அடிக்கடி சொல்லுவேன், யாராவது ஒருத்தங்க ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க, அதை பார்த்து நம்மளும் இனிமே நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைச்சோம்னா அதுக்கு பேர் எஜுகேஷன். நான் அதை தான் எஜுகேஷனா பாக்குறேன். ஒரு நல்லது நம்ம எப்படி பண்றோம், அதுக்கு பேர் தான் எஜுகேஷன், சரிங்களா? அப்போ மனிதனால் உருவாக்கப்பட்டதல்ல கல்வி. மனிதன் கல்வியை உருவாக்கல, கல்விதான் மனிதனை மனிதனாக உருவாக்கணுச்சு. அதான் மனிதன் உருவாயிட்டான், ஆனா அவனை மனிதனாக மாத்துனுச்சு, நாகரிக மனிதனாக மாத்துனது கல்விதான், சரிங்களா? அப்ப கல்வி அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. அதை நீங்க எப்படி அப்சர்வ் பண்ணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு பெரிய மேஜிக்கே கொடுத்துரும், சரிங்களா? அப்ப படிக்கும் போது நீங்க மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஆனா புரிஞ்சுக்கிட்டு படிச்சா மட்டும் போதுமா சார், வேற எதுவும் அப்படிலாம் இல்லை. நீங்க புரிஞ்சுக்கிட்டு படிச்சதை எப்படி ப்ராசஸ் பண்ண போறீங்கன்னு இருக்கு. நீங்க புரிஞ்சுட்டு படிச்சுட்டீங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இப்ப 10th பயாலஜியை நான் உங்களுக்கு நடத்திட்டேன்னு வச்சுங்க. நடத்தினதுக்கு அப்புறம் அதை எப்படி நீங்க ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க எடுத்துக்கிட்டதை எங்கெங்கெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு போய் பார்க்கணும். அது ஒரு ப்ராசஸ். நடத்தினதுக்கு அப்புறம் சொல்றேன், அது ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறம் 10th பயாலஜில ஏதாவது டெஸ்ட் கொஸ்டின் கிடைச்சிச்சுன்னா அந்த கொஸ்டின் எடுத்து அட்டன் பண்ணி எவ்வளவு கொஸ்டின்ஸ் நமக்கு இதுல தெரியுது அப்படிங்கிறத பண்ணி பார்க்கணும். அது ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே OMRல பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அது ஒரு ப்ராசஸ். அதுல மார்க் நீங்க எத்தனை தப்பா ஆன்சர் பண்ணிருக்கீங்கிறத கலெக்ட் பண்ணி ஏன் அதுக்கு நம்ம தப்பா ஆன்சர் பண்ணோம், இது எதனால நமக்கு அந்த நேரத்துல நமக்கு தோணல அப்படிங்கிறத கால்குலேட் பண்றது ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த இவ்வளவு ப்ராசஸ் அந்த கண்டென்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அடிச்சு சொல்றேன், அதுதான் கல்வி. கல்விங்கிறது நான் சொல்லிட்டு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டா அது கிடையாது.
அதுக்கப்புறம் நீங்க அதை ஒரு ப்ராசஸ் பண்றீங்கல்ல, அந்த ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது உங்களுக்கு ஒரு மேஜிக்கை கொடுக்கும். அதுதான் அந்த எக்ஸாம்ஸ்ல போய் உட்காரும் போது கிளியர் பண்றதை தாண்டி இன்னும் நிறைய அந்த அதை நீங்க கத்துக்கிட்டதை நிறைய பேர் சொல்லிக் கொடுப்பீங்க, அவங்களுக்கு அது பயன்பெறுவாங்க. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனாலதான் இந்த வாசகத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மனிதனால் உருவாக்கப்பட்டதில்ல கல்வி, மனிதனை மனிதனாக உருவாக்கியதே கல்விதான் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ எல்லாம் நல்லா படிங்க. ஸோ நம்ம திங்கட்கிழமை காலையில அந்த one day action science 10th book பயாலஜியில சந்திக்கலாம். அதுக்கப்புறம் group2 அதுதான் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல பேட்ச் இருக்கும். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் நான் சீக்கிரமா சொல்றேன். ஸோ அதை விட்டுட்டு அடுத்து படிக்க ஆரம்பிங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, உட்காந்து படிக்க ஆரம்பிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன நடக்குது, யார் ஏதாவது வெளியில பார்த்துட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, படிங்க. ஏன்னா 3 மாசம் இருக்குன்னு நமக்கு தெரியுது, ஆனா அது எப்படி ஓடுதுன்னே நமக்கு தெரியாது. தயவு செஞ்சு group4ல என்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ அதை பண்ணாதீங்க, அதுக்கு என்ன பண்ண முடியுமோ பாருங்க. சரிங்களா? ஸோ நம்ம திங்கட்கிழமை சந்திப்போம், காலையில 10 மணிக்கு 10th book பயாலஜியில சந்திப்போம். அதுக்கு முன்னாடி இந்த 2 நாளா நான் ஏதாவது வீடியோ போடுறேன். சரிங்களா? நன்றி.